இப்போ பார்த்தீங்கன்னா மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் வந்து சனி 6ஆம் இடத்தில், குரு 9ஆம் இடத்தில் இருக்கிறார், ராகு 5ஆம் இடத்தில், கேது 11ஆம் இடத்தில் இருக்கிறார். ஸோ இது எப்படி ஒரு அமைப்புனா, ராகை குரு பார்க்கிறார். அதனால பாருங்க, உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத்திரஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் குருவால் பார்க்க 2.
ராசி
அது மாதிரி ஒரு பாவத்துக்கு வந்து இந்த 4 மாதங்கள் போகிறது பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த தீபாவளி முடிஞ்சு நவம்பர் மாதத்துலேருந்து அருமையான அமைப்புகள். ஏன்னா சுக்கிரனே பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள வந்து குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ இந்த அக்டோபர் எண்டு, நவம்பர், டிசம்பர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 2.5 மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது.
அதெல்லாம்
அதே மாதிரி ராஜோகாதிபதி புதனும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால நல்ல ஒரு பணம், இதுவரை வரக்கூடிய பணங்களோட இப்போ வரக்கூடிய பணப்புழக்காட்டம் அதிகம், நிதி நிலைமை கொஞ்சம் அதிகமாகிறது, கேஷ் ஃப்ளோ இம்ப்ரூவ் ஆகுறது, நம்ம எதிர்பார்க்க பண வரவு வருவது, குடுக்கல் வாங்கல இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீர்வது, அது மாதிரி நல்ல விஷயங்கள். எது மாதிரி விஷயங்கள் நமக்கு பிராப்தமாக இல்லை. இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த செப்டம்பர் மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதம் வந்து அந்த குருவின் பார்வை ராசி அதிபதி மேலே விழுகிறதுனால ஒரு நல்ல மேஜிக் மாதிரி சில விஷயங்கள் நடக்குதுன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அது மாதிரி டைம்லாம் நீங்கள் வந்து சில காரியங்கள் எடுத்து நடத்தும் பொழுது டக்குன்னு சில விஷயங்கள் வெற்றி பெற்று அடுத்த லெவல் ஆஃப் படிநிலையில வாழ்க்கையில நீங்கள் போய் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 120 நாட்கள், அதாவது 4 மாதங்கள், செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி 2025 வரைக்கும் என்ன ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுங்கிறது நம்ம Scientific Vedic Astrology முறையில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் வந்து சனி 6ஆம் இடத்தில், குரு 9ஆம் இடத்தில் இருக்கிறார், ராகு 5ஆம் இடத்தில், கேது 11ஆம் இடத்தில் இருக்கிறார். ஸோ இது எப்படி ஒரு அமைப்புனா, ராகை குரு பார்க்கிறார். அதனால பாருங்க, உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத்திரஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் குருவால் பார்க்கப்படுகிறது வந்து குழந்தைகள்னால் சில விஷயங்கள் மிக்சடான இருக்கும். சில பேர் மெனக்கடக்கூடிய அமைப்புகள், குழந்தைகளுக்கு மெனக்கடக்கூடிய அமைப்புகள், சில பேர் குழந்தைங்களால சில பெனிஃபிட்ஸு, அவங்களை வெளிநாடு அனுப்புறது, கொஞ்சம் அடுத்த லெவல் ஆஃப் படிப்பு விஷயத்துக்காக நம்ம கொஞ்சம் மெனக்கெடுக்கிறது, ஃபினான்ஸ் பண்ணுறது, பேங்க் லோன் போகிறது, அவங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் அலையிறது, அதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் குரு சனி 6ஆம் இடத்துல இருக்கிறது அருமை. அதாவது இதுவரை கொஞ்சம் கடந்த 2 வருஷமாக பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த சில விஷயங்கள் நீங்கி கொஞ்சம் பணப்புழக்காட்டம் அதிகமாகக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் ஒரு நிம்மதி பெருமூச்சு அடைச்சு இந்த வம்பு வழக்குகள்லாம் கொஞ்சம் குறையிறது, கடன் கொஞ்சம் அடங்குறது, அசுப கடன் சுப கடனாக மாறுவது, அது மாதிரி சில அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொடுக்குதுங்க. அதே சமயத்தில் இதுவரை ஒரு வருடம் அஷ்டமத்தில் போன குரு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல வந்து ராசியை பார்க்கும் பொழுது கொஞ்சம் பிரைட்டாக சிலதெல்லாம் யோசிக்கிறது, கொஞ்சம் வாழ்க்கையில் இதுவரை செய்த தவறுகளை மறந்து இப்போ என்ன பண்ணலாம், அடுத்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி, அதுலேருந்து மீண்டு வருவதுக்கு என்ன வழி. ஏன்னா வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா எல்லா டைமும் ஒரே மாதிரி போகிறது இல்லை, அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக போயிட்டுருக்கிறதா லைஃப் இல்லைங்களா. அதில் வந்து அஷ்டமத்தில் போன குரு அது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புலேருந்து இப்போ குரு ராசியை பார்க்கும் பொழுது கொஞ்சம் நம்ம லாஸ்ட் டைம் என்னென்ன தப்பு பண்ணோம், எது மாதிரி இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம், இன்னும் ஒரு உத்வேகமாக கொஞ்சம் திட்டம் போடுறது, ஒரு பிளான் போடுறது, ஒரு ஸ்கெடியூல் போடுறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் செய்து அது மூலமாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாங்கிறதுக்காக ஒரு உத்வேகம், ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. அது வந்து செப்டம்பரும் கண்டினியூ ஆகும், அக்டோபர் நவம்பரும் கண்டினியூ ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் மாத கிரகங்கள் பாருங்க, ராசி அதிபதியாகிய சுக்கிரனே பாருங்க 10ஆம் இடத்துல இருந்து 11, 12, ராசி 2 அது மாதிரி ஒரு பாவத்துக்கு வந்து இந்த 4 மாதங்கள் போகிறது பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த தீபாவளி முடிஞ்சு நவம்பர் மாதத்துலேருந்து அருமையான அமைப்புகள். ஏன்னா சுக்கிரனே பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள வந்து குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ இந்த அக்டோபர் எண்டு, நவம்பர், டிசம்பர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 2.5 மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு, டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு, ஹோட்டல் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் ஹைலைட் ஆவாங்க, கொஞ்சம் அவங்களுடைய விஷயங்கள் வந்து அங்கீகாரம் கிடைக்கும், உலகத்தில் சமுதாயத்தில் கொஞ்சம் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள். அதே சமயத்தில் அவங்க சில முயற்சிகள் இதுவரை செய்கிறது வந்து டக்குன்னு செய்யக்கூடிய அமைப்புகள், ஒரு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறது ஏதோ ஒரு விஷயம், அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி ராஜோகாதிபதி புதனும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால நல்ல ஒரு பணம், இதுவரை வரக்கூடிய பணங்களோட இப்போ வரக்கூடிய பணப்புழக்காட்டம் அதிகம், நிதி நிலைமை கொஞ்சம் அதிகமாகிறது, கேஷ் ஃப்ளோ இம்ப்ரூவ் ஆகுறது, நம்ம எதிர்பார்க்க பண வரவு வருவது, குடுக்கல் வாங்கல இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீர்வது, அது மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்குது. செவ்வாய் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துலேயே இருந்து சில பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ லக்ன ராசிக்குள்ளே வந்து 2ஆம் இடத்துல 3ஆம் இடத்துல வரும்பொழுது இந்த இடம் பூமி சம்மந்தப்பட்டது, இந்த ரியல் எஸ்டேட்டில் வந்து சில விஷயங்கள் சாதிக்கிறது. அதே சமயத்தில் மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல அமைப்புகள் உண்டு. ஸோ செவ்வாயின் சஞ்சாரம் சுக்கிரனின் சஞ்சாரம் பரவாயில்லையே. அதே சமயத்தில் புதன் சூரியனும் பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் பாதிப்பு இல்லாமல் சனி பார்வையெல்லாம் பெறாமல் நல்லா இருப்பதனால ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த 4 மாதம் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இந்த மே மாதத்துலேருந்து ஓரளவுக்கு படிப்படியாக நீங்கள் கொஞ்சம் போன வருஷம் கம்பேர் பண்ணுறப்போ கொஞ்சம் மன உற்சாகத்தோட கொஞ்சம் தெளிவோட கொஞ்சம் செயல்படுறீங்களோ அதுலேயே கொஞ்சம் கண்டினியூ ஆகக்கூடிய அமைப்பு, அடுத்த லெவலை நோக்கி போகக்கூடிய அமைப்பு, ஒரு கோல் அச்சீவ் பண்ணிட்டோம்னா அடுத்த கோல் போகக்கூடிய அமைப்பு, இது மாதிரி பல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து தருகிற அமைப்பு வந்து இருக்குது. அதே சமயத்தில் இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் மாத கிரகத்தின் சஞ்சாரம் வச்சு துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு அமைப்பு இருக்குது. துலாம் ராசிக்காரங்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸ்னஸ் மைண்டடு, கொஞ்சம் கலை உணர்வு உள்ளவங்க. அவங்க வந்து எது மாதிரி திட்டங்கள் போடுறாங்க, அவங்க போட்ட திட்டங்கள் எப்போ ஜெயிக்குது, எது மாதிரி விஷயங்கள் வருகிறது, அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி திரும்புதுங்கிறதெல்லாம் நம்ம ஒன்றுமே துல்லியமாக பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி போயிட்டுருக்கிறது, எந்த நேரத்தில் பிறந்தீங்க, எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த ஊரில் பிறந்தீங்க வச்சு உங்கள் ஜாதகம் போட்டு அதில் வரக்கூடிய லக்னம் என்ன தசாபுக்திகள் போயிட்டுருக்கு, அந்த தசாபுக்தி வந்து உங்கள் லக்னத்துக்கு எத்தகைய ஒரு அமைப்புகளாக இருக்கிறது, நல்ல ஒரு ஆரோக்கியமான தசைகள் போய் கொண்டிருக்கிறதா, வரவேண்டிய தசை போய் கொண்டிருக்கிறதா, அல்லது வரக்கூடாத தசைகள் போய் கொண்டிருக்கிறதா, எல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய அடுத்த வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்லாம் எப்படி இருக்குது, எது மாதிரி டைரக்ஷனில் போகிறது நல்லது, எது மாதிரி திட்டங்கள் வந்து எது மாதிரி டைமில் நம்ம செய்கிறது நல்லதுங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சு அது போல் நாம் செயல்படும் பொழுது நல்ல ஒரு குரோத்து, நல்ல தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற பொருள் விரயங்கள்லாம் தவிர்த்து நம்ம Scientific Vedic Astrology முறையில் எது மாதிரி விஷயங்கள் ஆண்டு கிரகம், மாத கிரகங்கள், கோச்சார அமைப்பு, உங்களுடைய துல்லியமான ஜாதகம் மூலமாக வரக்கூடிய தசாபுக் அமைப்பு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய தசாபுக்திகள், அடுத்த வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் காத்து இருக்கிறது, அது மூலமாக எந்த டைரக்ஷனில் நம்ம போனால் நம்ம ஈஸியாக நம்ம ஜெயிக்கலாம், எது நமக்கு வந்து பிராப்தமாக இருக்கிறது, எது மாதிரி விஷயங்கள் நமக்கு பிராப்தமாக இல்லை. இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த செப்டம்பர் மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதம் வந்து அந்த குருவின் பார்வை ராசி அதிபதி மேலே விழுகிறதுனால ஒரு நல்ல மேஜிக் மாதிரி சில விஷயங்கள் நடக்குதுன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அது மாதிரி டைம்லாம் நீங்கள் வந்து சில காரியங்கள் எடுத்து நடத்தும் பொழுது டக்குன்னு சில விஷயங்கள் வெற்றி பெற்று அடுத்த லெவல் ஆஃப் படிநிலையில் வாழ்க்கையில் நீங்கள் போய் நம்ம வந்து இவ்வளோ தூரம் சிரமப்பட்டு வந்ததுக்கு நமக்கு ஒரு ப்ரோக்ரஸ் கிடைச்சிது, ஒரு அடுத்த படிநிலை வாழ்க்கையில் நம்ம போகக்கூடிய அமைப்புக்கு இந்த காலகட்டம் நமக்கு உதவுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு 4 மாதமாக 120 நாட்களாக இருக்கிறது. இப்போ பாருங்க, இந்த மே மாதத்துக்கு அப்புறமே வந்து இந்த குரு பயிற்சியினால குரு வந்து ராசியை பார்ப்பது இதுவரை போன வருடமெல்லாம் ஃபுல்லாக இருந்த அந்த கிளாரிட்டி இல்லாத ஒரு அமைப்பு, கிணத்தில் போட்ட கல் போல் இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடந்து நம்ம என்ன எண்ணம் எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரி சிலதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்புகள், கான்டாக்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு இல்லைங்களா? அது தொடர்ந்து இப்போ செப்டம்பர் மாதத்துலேருந்து அது வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இது மாதிரி விஷயங்கள் நாம் வந்து ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபுக்திகளும் அதே சமயத்தில் கோச்சார அமைப்பும் இந்த பயிற்சி பலனும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஒன்றுமே நம்ம எது மாதிரி பலாபலன்கள் நாம் வந்து கரெக்டாக வரும், எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, எது நமக்கு பிராப்தமாக இருக்குதுங்கிற திட்டங்கள்லாம் நம்ம ஓரளவுக்கு தீட்டி அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் நம்மளுடைய ஒரு ஒரு ஆக்டிவிட்டியும் காய்களை நகர்த்தும் பொழுது தேவையற்ற பொருள் விரயம், தேவையற்ற சமய விரயங்கள்லாம் தவிர்த்து நமக்கு வந்து எந்த மாதிரி ஆப்ஷன் கையில் இருக்குது, அதில் பெஸ்ட் ஆப்ஷன் என்ன, எது மாதிரி விஷயங்கள் போனால் நமக்கு வந்து எளிதில் வெற்றி பெறலாம், எது நமக்கு வந்து எதிர்நீச்சலாக அமையும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து நம்ம செயல்படும் போது நம்ம எளிதில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.